T N P S C படிக்கும் அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் G Kல திருக்குறள் கேள்வி கேட்குறாங்க இல்லையா, அதை எப்படி எதிர்கொள்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சிலபஸ், தமிழ் சிலபஸில் இருபது அதிகாரங்கள் இருக்குது. அது திருக்குறள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது, தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இது இல்லாமல் G Kல வர திருக்குறள் கேள்விகளை வச்சு அந்த அதிகாரங்களை முழுமையாக படிக்க போகிறோம். அந்த வகையில் இந்த வருஷம் சான்றாண்மை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சான்றாண்மை என்னும் மண்டபத்தை தாங்கும் தூண்கள் எவை என்பதை தெரிவு செய்கன்னு கொடுத்து ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கேள்வி அந்த குறள் தெரிந்தால் மட்டுமே நாம் ஆன்சர் பண்ண முடியும். அதனால் சான்றாண்மைக்கான அதிகாரத்தை கண்டிப்பாக படிக்கணும். அதிகாரத்தில் அந்த குறள் நல்லா தெளிவாக தெரிஞ்சால் தான் நமக்கு ஆன்சர் பண்ண முடியும். சான்றாண்மைக்குரிய தூண்கள் மொத்தம் ஐந்து. சரி, நாம் இப்போது சான்றாண்மைக்கான அதிகாரத்தை படிக்கலாம். சான்றாண்மைனா என்னங்க? பண்புகள் நிறைந்தது. நல்ல பண்புகளால் நிறைந்திருக்கிற ஒருத்தவங்களை தான் வந்து சான்ற ஆண்மைன்னு சொல்கிறோம். இங்கே ஆண்மைங்கிறது வீரத்தை குறிக்கும். சான்றாண்மைங்கிறது பண்பு நலங்கள் நிறைந்து நிற்கிற ஒரு வீரம். பண்புகள் இருந்தால் மட்டும் பத்தாது, அதை எந்த சூழ்நிலையும் ஃபாலோ பண்ணணும் இல்லையா? அதனால தான் சான்ற ஆண்மைன்னு சொல்லியிருக்காரு. இங்கே ஆண்மையை குறிக்காது, அதை ஃபாலோ பண்ணுற வீரத்தை தான் குறிக்குது. ஓகேவா? திருக்குறளில் சான்றாண்மை அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஒன்பதாவது அதிகாரம். நீங்கள் பண்புகள் நிறைந்தவங்களாக இருந்தால் உங்களுக்கு எத்தனை மார்க் கிடைக்கும்? தொண்ணூற்றி ஒம்பது மார்க் கிடைக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு குறள், கடன் என்ப நல்லவை எல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவருக்கு. கடன்கிறது கடமையை குறிக்கும். நல்ல குணங்கள் நிறைந்து வாழும் சான்றோர்கள் நல்லனவற்றை எல்லாம் எப்படி கொள்ளுவாங்க? கடமைன்னு மேற்கொள்ளுவாங்களாம். இது நம்மளோட கடமை அப்படின்னு செய்வாங்க. அதை தான் சொல்லியிருக்காரு. கடன் என்ப நல்லவை எல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவருக்கு. என்ப அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று, மேற்கொள்பவர் அப்படிங்கிறொன்னு வினையால் அணையும் பெயர். இலக்கண குறிப்பை சேர்த்து படிச்சுக்கோங்க. கடன் அப்படிங்கிறது இங்கே கடமையை குறிக்கும். அடுத்த குறள் பார்க்கலாம். குணநலம் சான்றோர் நலனே பிற நலம் எந்நலத்துள்ளதுவும் அன்று. குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் எந்நலத்துள்ளதுவும் அன்று. நற்குணங்களால் சிறந்திருத்தலே சான்றோருக்கு பெருமையாம். சான்றோர் அப்படின்னா அவங்க நற்குணங்களால் நிறைந்திருக்கணும், அதுதான் பெருமை. முதல் மூணு சீரில் இது வந்துடுது. அதனை விடுத்து பிற நலன்கள் எவ்வகையிலும் பெருமை சேர்க்காது. பிற நலம் எந்நலத்துள்ளதுவும் அன்று. பாக்கி மூணு சீர் என்ன சொல்லுது? அதனை விடுத்து பிற நலன்கள் எவ்வகையிலும் பெருமை சேர்க்காதுன்னு சொல்கிறாங்க. குணநலம் சான்றோர் நலனே பிற நலம் எந்நலத்துள்ளதுவும் அன்று. சான்றோருங்கிறது நல்ல குணங்கள் நிறைந்தவரை தான் குறிப்பிடுறாங்க. உள்ளது ஊம் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா, ஊம் வந்திருக்கு. இது இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடை. அன்றுங்கிறது குறிப்பு வினைமுற்று.
உள்ளதுவும் இன்னிசை அளபடை, அன்றுங்கிறது குறிப்பு வினைமுற்று. மூன்றாவது குறள், இதுதான் நம்ம பார்த்த கேள்வி. அன்பு நாண் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். அன்புடைமை, நாணம், பிறருக்கு உதவும் தன்மை, உயிர்களிடத்து இரக்கம் கொள்வது, உண்மையை பேசுறது, இந்த ஐந்தும் தான் வந்து சான்றாண்மையை தாங்குற தூண். நாணம்னா நான்னா நாணம், ஒப்புரவுனா உதவுறது, கண்ணோட்டம்னா உயிர்களிடத்து இரக்கம் கொள்வது, வாய்மைனா உண்மை. இலக்கண குறிப்பு, கண்ணோட்டம்ங்கிறது தொழில் பெயர். இந்த குறளை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு போய் நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? இதில் வந்திருக்கிற அணி என்ன அப்படின்னா ஏகதேச உருவக அணி. இந்த கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? இதுக்கு என்ன பாருங்கள், ஐந்துமே கொடுத்துருக்காங்க. அன்பு, நாணம், ஒப்புரவு, உண்மை, கண்ணோட்டம். ஒன்றும் ஐந்தும் தான் ஆன்சர். அப்போது சி தான் ஆன்சர். இது மாதிரி ஒவ்வொரு கேள்விக்குமான அதிகாரத்தை தேடி எடுத்து படிங்க. கொல்லா நலத்தது நோன்மை, பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு. மனப்பாடம் பண்ணுங்க. கொல்லா நலத்தது நோன்மை, பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு. நோன்மை அப்படின்னா வந்து நோன்பை குறிக்கும், அதாவது விரதம் மேற்கொள்கிறது. தவம் அப்படிங்கிறது பிற உயிர்களை கொல்லாமல் இருக்கிறது தான் கொல்லா நலத்தது நோன்மை. சால்புங்கிறது என்னென்னா பிறரோட குறைகளை சொல்லாமல் இருக்கிறது தான் சொல்லிட்டாரு. ரெண்டுத்தையும் வந்து ஒப்பிட்டு இருக்காரு. ஆனால் ஓம உருபு இல்லை. சால்பு அப்படின்னா சான்றாண்மை, கொல்லா நலத்து சொல்லா நலத்துங்கிறது ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதில் ஓம உருபு வராததுனால இது எடுத்துக்காட்டு ஓமை அணி. கொல்லா நலத்தது நோன்மை, பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு. நம்ம தவம் மேற்கொள்கிறோன்னா பிற உயிர்களை கொல்ல மாட்டோம். ஆனால் சால்போடு இருக்கோம் அப்படின்னா பிறரோட தீமைகளை குறைகளை கூறக்கூடாது. அடுத்து ஐந்தாவது கேள்வி, ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. ஆற்றுவார் அப்படிங்கிறது செயல் செய்கிறவரை குறிக்குது. ஒரு செயலை செய்யும் வலிமை தருவது பணிவுடன் நடக்கிறது தானா. அந்த பணிவு தான் சான்றோருக்கோட பகைவரை கூட நண்பராக மாற்றிடும்னு சொல்கிறாரு. நம்ம ஒரு செயலை சிறப்பாக செய்கிறோம் அப்படிங்கிற திமிரோ கர்வமோ இல்லாமல் பணிவோடு நடந்தோம் அப்படின்னா நம்மளை எதுக்குறவங்க கூட நம்ம கூட வந்து சேர்ந்துருவாங்கன்னு சொல்கிறாரு. பணிதல் தொழில் பெயர், ஆற்றுவார் மாற்றார் எல்லாம் வந்து வினையால் அணையும் பெயர். ரொம்ப சிறப்பான குறள். ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. அடுத்து ஆறாவது குறள், சால்பிற்கு கட்டளை யாதெனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் கொளல். நீ சால்போட தான் இருக்க அப்படிங்கிறத நான் டக்குன்னு மெஷர் பண்ணிடுவேன். எப்படி அப்படின்னு கே சொல்கிறார் திருவள்ளுவர். தம்மை விட ஆற்றல் குறைந்தவரிடத்து ஏற்பட்ட தோல்வியையும் ஒப்புக்கொள்ளுதல் வேண்டும். அந்த பண்பு ஒருத்தவங்கள்ட்ட இருந்தால் அவங்க சான்றாண்மையை அளந்து அறிஞ்சிடலாம். அப்படி ஒரு பண்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு சான்றாண்மை இருக்குது. அந்த பண்பு தான் சான்றாண்மையை அளந்தறிவதற்கான உரைக்கல்லுன்னு சொல்கிறாரு. சால்பிற்கு கட்டளை யாதெனில் தோல்வி துளையல்லார் கண்ணும் கொளல். கட்டளை அப்படிங்கிறது இங்கே உரை கல்லை குறிக்குது. துளையல்லார்னா ஆற்றலில் குறைந்தவர். ஏழாவது குறள், இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்தோ சால்பு. இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்தோ சால்பு. தீங்கு இழைத்தவருக்கு நன்மை செய்தல் வேண்டும். உனக்கு கெடுதல் செய்கிறாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு நன்மை தான் செய்யணும். அவ்வாறு செய்யாமல் போனால் சால்பென்னும் தகுதியால் எந்த பயனும் இல்லை. நீ உனக்கு சான்றாண்மைங்கிற பண்பு இல்லை, நீ வந்து தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும்னு சொல்கிறாரு. இதுதான் காந்தியோட மிகப்பெரிய பண்பு. இந்த குறள் தான் அவருக்கு ரொம்ப பிடித்த குறள். சான்றாண்மை அப்படிங்கிறதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டும் காந்தியாக தான் இருப்பார். எட்டாவது குறள், இன்மை ஒருவருக்கு இழிவன்று. இன்மை அப்படின்னா வறுமையை தான் சொல்கிறாரு. இன்மை ஒருவருக்கு இழிவன்று. சால்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். சால்பென்னும் மன உறுதி உண்டாக பெறுமானால் ஒருவருக்கு பொருள் இல்லாததனால் உண்டாகும் வறுமை ஒரு குறை கிடையாது. உங்ககிட்ட வறுமை இருந்தாலும் அது தவறு கிடையாது. ஆனால் சான்றாண்மை இருக்கணும். சான்றாண்மை இருந்தாலே போதும்னு சொல்கிறாரு. இன்மைனா வறுமை, இழிவன்று அப்படின்னா இழிவானதன்று, திண்மைனா வலிமை. இன்மைனா வறுமை, திண்மைனா வலிமை. நல்லா படிச்சுக்கோங்க. இன்மை திண்மைகள் பண்பு பெயர். இன்மை திண்மை பண்பு பெயர்கள். அடுத்த குறள், ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். சான்றாண்மை என்னும் பண்புக்கு கடல் என்று புகழப்படுபவர் உலகமே அழியிற ஊழி காலம் வந்தாலும் தம் நிலையில வேறுபடாமல் இருப்பாங்க. சான்றாண்மை நிறைந்தவங்க ஊழி காலம் வந்தாலும் உலகம் அழியிற காலம் வந்தாலும் தன்னோட நிலையில மாறுபட மாட்டாங்கன்னு சொல்கிறாரு. அடுத்து பத்தாவது குறள். இதில் ஊழிங்கிறது உலகம், ஆழிங்கிறது கடலை குறிக்கும். ஊழினா உலகம், ஆழினா கடல். பத்தாவது குறள், சான்றவர் சான்றாண்மை குன்றின். சான்றோர்களோட சான்றாண்மை தன்மை குறைஞ்சா என்ன ஆகும்னு சொல்கிறாரு. இருநிலத்தான் தாங்காது மண்ணோ பொறை. சான்றோர்களின் சான்றாண்மை குணத்தில் குறைவு ஏற்படுமானால் இவ்வுலகம் பொறுமை என்னும் தன் பாரத்தை தாங்காது. பொறுமையாக இருக்கிற உலகமே வந்து அந்த பாரத்தை தாங்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். இதில் பத்து குறள் பார்த்தாச்சு. ஒரு கேள்வி ஆராய்ச்சி பண்ணி ஒரு அதிகாரத்தை படிச்சிடுறதுனால நம்ம வீண் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு கேள்வியுமே அனலைஸ் பண்ணி அதுக்கான அதிகாரங்களை எடுத்து அது சார்ந்த அனைத்தையுமே படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா நாம் ஸ்கூல் படிக்கலை, இருபத்தி ஐந்து வயசுக்கு அப்புறம் புக்கை எடுக்கிறோம் படிக்கிறதுக்காக. இந்த வயசில் நம்மளை பற்றியும் தெரியும், நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாத்த பற்றியுமே தெரியும். நாம் போடுற பிளானு கண்டிப்பாக ஜெயிக்கணுங்கிறதுக்கான பிளானாக தான் இருக்கணும். இதே மாதிரி சான்றாண்மையில் எந்தெந்த மாதிரியான கேள்விகள் வருங்கிறத கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கேன், அதையும் சேர்த்தே படிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.